விஷயம் தெரியுமா?
சொல்லாம எப்படி தெரியும்? அண்ணன் தானடா அடிச்சேன் சொல்றா.
அதாவதுண்ணே,
அந்த ஃப்ளைட் மோடிலிருந்து வெளியே வந்த ஞானசேகரனுடைய ஃபோன் 8:52க்கு பிறகு ஃப்ளைட் மோட்லேருந்து வெளியே வந்த ஃபோன்.
வேணாப்பா, இல்லம்மா, கோழி கேட்டாரு, நான் வாங்கி தரல, அதனால கோச்சிட்டு ஒரு கம்ப்ளைண்ட் பண்றாரு.
இது வந்து கோழி
இதுக்கு
பாரு,
கோட்டூர் சண்முகமும் ஞானசேகரனும் அன்னைக்கு 24ஆம் தேதி காலையிலிருந்து சாயந்தரம் வரைக்கும் 6 முறை பேசுறாங்க. தமிழகத்தினுடைய சுகாதாரத்துறை அமைச்சர் அண்ணன் மா சுப்பிரமணியம் அவர்களும் கோட்டூர் சண்முகமும் பேசுறாங்க.
சண்டாளா நினைச்ச மாதிரியே சரிங்க திருப்பி விட்டானே, நான் என்ன பண்ணுவேன்? ஐயோ வரப்படானே. அந்த தண்ணி ஏன் தண்ணி இல்ல, அந்த தண்ணி ஏன் தண்ணி இல்ல. ஓன்னா மட்டும் உன்னை விட்டுருவோமா? Come on charge.
24ஆம் தேதி இந்த ஞானசேகரனை கோட்டூர் காவல் நிலைய அதிகாரிகள் கைது செய்யறாங்க, வெளியே விட்டுறாங்க.
ஐயோ டேய், அவன் தான்டா இன்னைக்கு பெரிய வேலை பார்த்து விட்டு போயிட்டான்.
சம்பவம் நடந்த பொழுது ஞானசேகரனுடைய மொபைல் போன் ஃபிளைட் மோட்ல இருந்துச்சு. 8:52 வரை நைட்டு அது ஃபிளைட் மோட்ல இருந்துச்சு. உண்மைதான், அது ஃபிளைட் மோட்ல தான் இருந்துச்சு. சிடிஆரும் அதைத்தான் சொல்லுது.
எனக்கு உன் மேலதான் சந்தேகம்.
ஏன் மேலையா?
ஐயா மு க ஸ்டாலின் வீட்டுல பெண் குழந்தைகள் இருக்கிறாங்க. இன்னைக்கு அவர் நேரடியாக நம்ம கிட்ட சொல்ல வேண்டிய கடமை கட்டாயம் அவருக்கு இருக்கு.
I don't care.
படிக்காத முண்டோன்னு சொல்லி கிளிப்பிள்ளை சொல்ற மாதிரி படிச்சு படிச்சு சொன்னேனே, கோட்டை விட்டுட்டியே. இதுல தப்பு தப்பா என்னமோ அசிங்கமா இங்கிலீஷ் வேற.
8:52க்கு பிறகு ஃபிளைட் மோட்ல இருந்து வெளியே வந்த போன், முதல் ஃபோன் கால் ஞானசேகரன் யாருக்கு பண்ணாங்கன்னா 8:55க்கு ஒரு காவல்துறை அதிகாரிக்கு தான் முதல் ஃபோன் காலே பண்றார்.
என்ன சொல்ற?
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல. ஒண்ணு தெரிஞ்சு போச்சுடா, இந்த பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம்.
ஒரு போலீஸ் ஸ்டேஷனை நிர்வகிக்கக்கூடிய ஸ்டேஷன் ஹவுஸ் ஆபீசர், அந்த ரேங்கில் இருக்கக்கூடிய சப் இன்ஸ்பெக்டர், இன்ஸ்பெக்டர் ரேங்கில் இருக்கக்கூடிய அதிகாரிக்கு சம்பவம் முடிந்த பிறகு முதல் போன் கால் ஞானசேகரன் பண்றார்.
Bloody rascal.
No words. Crying is only coming.
இந்த காவல்துறை அதிகாரியினுடைய பெயரையும் அவர் பதவியும் அவருடைய மொபைல் நம்பரையும் இன்னைக்கு நான் வெளியிடல.
அப்பா எம்மகிட்ட முடிச்சுப்பா.
48 மணி நேரம் கழித்து அரசு என்ன பதில் சொல்றாங்கன்னு பார்த்துட்டு நான் வெளியிடுறேன்.
அதுக்காக தான் காத்து நிக்கிறேன். நான் கதியா வரான் போறேன்.
இன்னைக்கு அடிக்கிற அடியில மூஞ்சி முகரையெல்லாம் பஞ்சராயிரும். நீ பாக்குற இன்னைக்கு சகல என் அடிய பார்த்தது இல்லையா?
அந்த காவல்துறை அதிகாரி 6 நிமிடம் கழித்து 9:01க்கு திரும்ப ஞானசேகரனுக்கு அந்த காவல்துறை அதிகாரி கூப்பிடுறார். எதற்காக?
என்னடே அறிவு இருக்கா அவனுக்கு? பொறுக்கி புறம்போக்கு வயிற்றுக்கு சொல்றதானே திங்கிற. தமிழ்நாட்டுல ஒரு அக்யூஸ் கட்டிப்பிடிச்சு அழுத ஒரே ஒரு போலீஸ் ஆபீசர் நீதான்டா.
சோ குற்றம் செஞ்ச பிறகு அக்யூஸ்ட் கூப்பிடுற முதல் ஆள் லோக்கல்ல இருக்கக்கூடிய ஒரு காவல்துறை அதிகாரி.
நாடு உருப்பிட்டோம்.
விசாரிச்சீங்களா?
அதெல்லாம் இல்லைங்க. இல்ல.
காவல்துறை அதிகாரிக்கு என்ன ரிப்போர்ட்டிங் என்ன ஞானசேகரன் பண்றான்? குற்றம் செய்த பிறகு அதை சார்ஜ் ஷீட்ல கொண்டு வந்தீங்களா?
இல்லைங்க. இல்ல.
அதிகாரிக்கும் இவனுக்கும் இதுக்கு முன்னாடி ஏதாச்சும் தொடர்பா இருக்கா?
இந்த ஏரியா இன்ஸ்பெக்டருக்கான காளிதாஸ் அவன் என் ஃப்ரெண்டு சார். அவனும் நானும் ஒன்னா தண்ணி வச்சிருக்கோம், ஒன்னா சீட்டு விளையாண்டுருக்கோம், ஒன்னா ஒரே இடத்துக்கு போய் எல்லா வேலையும் பார்த்திருக்கோம். அந்த அளவுக்கு டீப் ஃப்ரெண்டு.
அதுல போடுங்க ஐயா.
ராஸ்கல்.
ஏன் நான் திரும்ப திரும்ப கேட்கிறேன்னா, மே 14ஆம் தேதி ஞானசேகரன் மீது இரண்டாவது எஃப்ஐஆர் சிபிசிஐடி ரெஜிஸ்டர் பண்ணிருக்காங்க.
அப்ப இதே தொழிலாத்தான் அலையிறியா நீ?
சார், இவனை என்ன பண்ண சார்?
கான்ஸ்டபிள், இவனுங்க எல்லாரையும் கூட்டி போய்
சோ அரசு என்ன பண்றாங்க, மே 14ஆம் தேதி வெளியே ரெஜிஸ்டர் பண்ண எஃப்ஐஆரையும் சீக்கிரட்டா வச்சுக்கிட்டாங்க, நமக்கு சொல்லல.
ஆஹா, என்னடா நடக்குது இந்த நாட்டுல?
கொஞ்சமாவது அவங்களுக்கு மூளை இருக்கா? அந்த மு.க. ஸ்டாலின் மூளை இருக்குதா? ஒரு புள்ளிக்கே மூளை இருக்குதா? எங்க ஏத்துமா அந்த மூளையை வச்சுட்டாங்கன்னே எங்களுக்கு புரியல.
பாலியல் வன்கொடுமை மற்றும் ஒரு வழக்கு ஞானசேகரன் மீது மே 14ஆம் தேதி சிபிசிஐடி, அது எந்த ஸ்டேஜில் இருக்குன்னு யாருக்கும் தெரியாது. அதனாலதான் அந்த கேள்வியை கேட்கிறேன்.
சீண்டி பார்க்காதீங்க.
சாப்பிடுறா.
திமுகவையோ திமுக காரனையோ சீண்டி பார்த்தா தாங்க மாட்டீங்க.
அப்புறம் ஏன்டா கண்ணு கலங்குது? சரி சரி.
அந்த பகுதி 170வது பிளாக் வட்ட செயலாளர், ஒரு முக்கியமான திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மூத்த தலைவர் கோட்டூர் சண்முகம். 24ஆம் தேதி காலை 7:27க்கு முதல் கால் துவங்குது. 4:01 PM வரைக்கும், சாயந்தரம் 4 மணி 1 நிமிடம் வரை 5 முறை பேசுறாங்க ரெண்டு பேரும்.
சொல்லு.
கமலஹாசன் அவர்களுடைய தக் லைஃப்ன்ற திரைப்படம்
என்ன தேடுறாங்க? இதான் இங்க இருக்க பார்த்தா என்ன குள்ள சொன்ன பாக்குறாங்க, நடக்காதா?
அதனுடைய பாடல் வெளியீட்டு விழால அவர் விஷயம் பேச போய் கர்நாடகாவில் அவரோட திரைப்படம் வெளியிட முடியாத ஒரு சூழல் உருவாயிருக்கு.
இது ஆக்ஷன் மேடம். மேடம், இது ஆக்ஷன். இவனோட நடவடிக்கை வெளியில விட்டு பாருங்க, அவனோட நல்ல நல்ல ஆக்ஷன் பண்ணுவான்.
இப்ப இன்னொரு போட்டு பல்ட்டி அடிக்கிறார். அதாவது 4 நாட்களுக்கு முன்னாடி கேரளால கேட்கும்போது அவர் என்ன சொன்னார்னா, மன்னிப்பு கேட்பீங்களா அப்படின்றதுக்கு நேரடியாக மன்னிப்பு கேட்க மாட்டேன், கேட்பேன் அப்படின்னு சொல்லிட மாட்டாங்க. அவர் என்ன சொன்னாரு, அன்பு மன்னிப்பு கேட்காது.
இப்போ அவங்க கேட்டதுக்கும் நீங்க சொன்னதுக்கும் என்ன சம்பந்தம்?
பஞ்சு நல்லா இருக்கான்னு மட்டும் பார்க்கணும், அதுக்குள்ள ஆராய்ச்சி பண்ணக்கூடாது.
நீ மன்னிப்பு கேட்கறியா? அதான் கேள்வி. அன்பு மன்னிப்புனா அது யாராக?
என்னை போல் ஒருவன்.
அப்படின்னு கேட்பாங்க இல்லையா? அன்பு மன்னிப்பு கேட்காது. சரி, குழப்பினேன். அதுலயா ஒழுங்கா இருந்தேன்னா இன்னைக்கு ஒரு லெட்டர் ஒன்று ரிலீஸ் பண்றாரு. அது என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா,
ஐயா ஐயா ஒண்ணுக்கு வந்துடுறியா?
எங்கடா போற? பொறுத்து நில்றா.
வவுறு வலிக்குதியா?
சும்மா நில்றா.
அது என்ன சொல்றாரு அப்படின்னா, அது முக்கியமா ஒன்று சொல்றாரு. ஆடு காணாம போற மாதிரி நான் கனவு கண்டதுனால ஒரு வடிவம் சொல்லல. அது மாதிரி நான் தப்பாலாம் சொல்லலைங்க. நான் என்ன சொல்றேன்னா, நாமெல்லாம் ஒரு குடும்பம்னு சொன்னேன். அந்த நாமெல்லாம் ஒரு குடும்பம்னா நீ சொன்ன. ஏங்க 5 நாளைக்கு முன்னாடி நீ பேசும்போது என்ன சொன்ன?
மறந்துட்டேன்.
தமிழிலிருந்து பிறந்ததுதான் கன்னடம் அப்படின்னு சொல்லி அழுத்தமா சொன்னியா இல்லையா?
ஏப்பா ஒரு பேச்சுக்கு சொன்னா படமா எடுத்து 100 நாள் ஓட்டுவீங்க போல் இருக்கியா? ஆமா, நான் மட்டும் வர்றேன், ஒன்னே காணா.
உனக்கு மட்டும் ஜூம் போயிருக்காங்க, ஜூம்.
அதையே போய் கேரளால அன்பு மன்னிப்பு கேட்காது மறைமுகமா மன்னிப்பு கேட்க மாட்டேன்றத பூசி மொழிகி சொன்னியா இல்லையா? இன்னைக்கு நீ என்ன பண்ணிக்கணும்? அதே அன்பு யாரு? கமலஹாசன். கமலஹாசன் மன்னிப்பு கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே? இல்ல மன்னிப்பா கேட்டு போக வேண்டியதானே? ஏதாவது ஒண்ணு செய்யணுமா இல்லையா? போட்டு லாஸ்ட் வரைக்கும் குழப்பியிருக்க.
இது பிறந்ததுல இருந்தே இப்படித்தானா? மூளை வளர்ச்சி குறைவா?
உலகின் எந்த நாட்டிலும் இந்தியாவின் எந்த மாநிலத்திலும் இல்லாத கள் தடை தமிழ்நாட்டில் மட்டும் ஏன்?
ஆமா,
விவசாயிகளின் சந்தேகங்கள் இணையத்தில் வைரலாகி வருகின்றன. தமிழ்நாட்டில் கள் இறக்க அனுமதி கொடுத்தால் பனை மரங்களின் எண்ணிக்கை அதிகமாகிவிடும். பனை மரங்கள் அதிகமானால் நிலத்தடி நீர்மட்டம் உயர்வது மட்டுமின்றி கருப்பட்டி உற்பத்தி அதிகமாகிவிடும். கருப்பட்டி அதிகளவில் உற்பத்தியானால் வெள்ளை சர்க்கரை தேவை குறைந்துவிடும். வெள்ளை சர்க்கரையின் தேவை குறைந்துவிட்டால் மக்களுக்கு சுகர் குறைந்துவிடும். மக்களுக்கு சுகர் குறைந்துவிட்டால் மருத்துவமனைக்கு செல்வது குறைந்துவிடும். மருத்துவமனைக்கு மக்கள் செல்வது குறைந்துவிட்டால் கார்ப்பரேட்டுகள் தயாரிக்கும் மருந்துகள் தேவை குறைந்துவிடும். மருந்துகள் தேவை குறைந்துவிட்டால் மக்கள் நோய்களிலிருந்து விடுபட்டு மகிழ்ச்சியாகி விடுவார்கள். மக்கள் மகிழ்ச்சியானால் மருத்துவமனை தேவைகள் குறைந்துவிடும். மதுவை மறந்து விடுவார்கள். மதுவை மறந்து உடல் உறுப்புகள் சீராக இயங்கினால் மக்கள் சிந்திக்க தொடங்குவார்கள்.
இத சொன்னா நம்மள பைத்தியக்காரன்னு சொல்றாங்க.
அமுகு டுமுகு அமால் டுமால்.
டேய், என்ன நானும் அங்க இருந்து பாக்குறேன், அப்படியே அணைச்சே கொண்டாந்து இங்க நிப்பாட்டுற. எதுக்கு நினைக்கிற? உனக்கு என்ன வேணும்?
எனக்கு தெரிஞ்ச டாக்டர் புதுசா ஆரம்பிச்சிருக்காரு, வந்து ஒரு போட்டு போங்க.
Channel Subscribe. Subscribe.
போட்டு போவா. நான் சொன்னா?
Subscribe.
நீங்க முகராசியான ஆளா இருக்கீங்க, வந்து ஒரு போட்டு போனீங்கன்னா அப்புறம் அந்த ஆளுக்கு அதுவா வியாபாரம் ஓடிக்கும்.
Subscribe.